ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இசக்கி அண்ணா சீரியல்ல இருந்து கேட்டிருந்தாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல. அப்போவே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வேர் பண்ணுற அந்த சாரீஸை விட இது வந்து கொஞ்சம் ரிச்சாக இருந்துச்சு. ஸோ ஏதோ ஃபங்க்ஷன் மோடில் இருக்காங்க அப்படின்றது மட்டும் புரிய வந்துச்சு. ஸோ ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நம்மளை கேட்டிருந்தாங்க. பட் இன்னைக்கு அண்ணா சீரியலுடைய அப்கமிங் ஹிண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சுயமரியாதையை காக்கிறதுக்காக இசைக்கு வந்து மளிகை கடை ஓப்பன் பண்ண போகிறாங்களாம். அதுக்கு வந்து நம்ம சண்முகம் அண்ணா சப்போர்ட் பண்ண போகிறாங்க, தோள் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹிண்ட் வந்துச்சு. ஸோ ஈவன் லாஸ்ட் எபிசோட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுந்தரபாண்டி வந்து அண்ணாவை நம்ம சண்முகத்தை வந்துட்டு உசுப்பேத்தி விடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இசைக்கு வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறதும் ஒன்று தான், உங்கள் வீட்டில் இருக்கிறதும் ஒன்று தான், அடுப்படியில் இருக்கிறதுக்கு எங்கே இருந்தால் என்ன, அங்கே போய் சமைச்சு தானே போட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சண்முகத்தை ரொம்பவே பாதிச்சிச்சு. ஸோ அவங்க சுயமாக வந்து இருக்கணும். நம்ம வந்து புரட்சி பண்ணுறோன்ற பேரில் பொண்ணு கூட்டு வந்து வீட்டில் மட்டும் வச்சிருந்தா பத்தாது, அவங்கள வாழ்க்கையில ஏதாவது சாதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. ஈவன் நம்ம கனியுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சிங்கர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். பட் அண்ணா வந்து இவ்வளோ நாளாக வந்து விடவே மாட்டார். பட் அந்த சண்டே ஸ்பெஷல் எபிசோட் அப்போ பார்த்தீங்கன்னா அவருமே வந்துட்டு கனியோட வாய்ஸ் எல்லாம் கேட்டு இனிமேல் நான் உன்னை பெரிய பாடகி ஆக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பயுமே ஒரு அண்ணா சீரியல்ல ஒரு சோஷியல் அவேர்னஸ் மாதிரி ஒரு புரட்சி பண்ணியிருந்தாங்க. அதாவது ஹஸ்பண்ட் வீட்டில் எவ்வளோ கொடுமை நடந்தாலும் தாங்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்காரர் தானே, நம்ம மாமனார் மாமியார் தானே அப்படின்னு இருந்துடக்கூடாது. ஸோ எங்கே ஹாப்பியாக இருக்குமோ அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே இருந்து அண்ணா வந்துட்டு அவங்க தங்கச்சியை நிறைய அந்த செலப்ரேஷன்லாம் பண்ணி கூட்டு வந்து வீட்டில் வச்சிருக்காங்க. ஸோ கூட்டு வந்து ஏன் சும்மா உட்கார வைக்கணும், அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சொந்த காலில் நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்கமிங்ல, பட் இன்னும் சீரியலில் வரல, ப்ரொமோவுமே வரல, பட் ஹிண்ட் மட்டும் வந்திருக்கு. அப்கமிங்ல மளிகை கடை வந்து ஓப்பன் பண்ண போறாங்க போல இசக்கி அவங்களுக்குன்னு சொல்லிட்டு. ஈவன் புது முத்துப்பாண்டி இப்போதான் சத்யா வந்து வெளியே வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த முத்து பாண்டியை சேஞ்ச் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஏன்னா இவருமே வந்து நல்லா தான் அந்த ரோலுக்கு வந்து செட் ஆகியிருக்காரு. போக போக நமக்குமே பழகிடும். என்னதான் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாலுமே அந்த பாண்ட் வந்து இப்போ வரைக்கும் அவருக்கு அந்த பாசிட்டிவிட்டி இருக்கு அப்படின்றதுக்கு நமக்கு நேற்றுக்கு எபிசோட்லேயே தெரிய வந்துருச்சு. அப்கமிங்ல இவங்க கடை திறக்க போறாங்க. இனிமே அந்த ட்ராக்கை நோக்கியுமே வந்துட்டு சீரியல் மூவ் ஆக போகுது அப்படின்றது நமக்கு தெரிய வந்துச்சு. எனிவேஸ் ரொம்பவே அழகா பாசிட்டிவா வந்து கொண்டு போறாங்க அண்ணா சீரியலை. இந்த விஷயத்துக்கு அந்த கடை திறக்கிற ஃபங்க்ஷன்ல தான் இவங்க வந்து இந்த சாரியில இருந்துட்டு ஹாப்பியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க போல. இப்போ வந்து நமக்கு அப்டேட் கிடைச்சாச்சு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.